ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிரத் திவ்யப்ரபந்தம் முதல் 1000, 700 மற்றும் 701ஆம் பாசுரங்கள். திரு குலசேகரத்தாழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. 700ஆம் பாசுரம். தருமலர் கூந்தலொருத்தி தன்னை கடைக்கணித்து ஆங்கே யொருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து மற்றொருத்தி குறைதொரு பேதைக்கு பொய்குறித்து புரிகுழல் மங்கையொருத்தி தன்னை புணர்தியவளுக்கும் மெய்யன்னலை மருதிருத்தாய் உன் வளர்த்தியூடே வளர்கின்றதாலுன்றன் மாயைதானே. மருத மரங்களை முறித்த கண்ணபிரானே, மலர்களைச் சூடியுள்ள கருநிறமுடைய கூந்தலையுடைய ஒரு பெண்ணை நீ உன் கடைக்கண்ணால் கண்டாய். ஆயினும் அங்கே வேறொருத்தியினிடம் சென்று அவளுடன் மனம் கலந்து விட்டாய். பின்பு அவளை விட்டு வேறொருத்தியிடம் சென்று நான் உன் அடிமை என்று சொல்லி வைத்தாய். அதற்கு பின் பேதை பெண் ஒருத்தியிடம் சென்று அவளிடம் பொய்யாக பலவற்றை குறிப்பிட்டாய். ஆக இத்துணை பெண்களையும் ஏமாற்றிவிட்டு அழகிய கூந்தலுடைய இளம் பெண் ஒருத்தியுடன் புணர்ந்தாய். பின்பு அந்த பெண்ணுக்கும் நீ உண்மையுடையை அல்லை. அந்தோ, நீ வளர்ந்து வருகின்ற காலத்திலே மாயச் செயல்களும் வளர்ந்து வருகின்றனவே. 701ஆம் பாசுரம். தாய்முலை பாலில் அமுதிருக்க தவழ்ந்து தளர்நடையிட்டுச் சென்று பேய்முலை வாய் வைத்து நஞ்சையுண்டு பித்தனென்றே பிறரேச நின்றாய். ஆய்மிகு காதலொடு யானிருப்ப யான்விட வந்தவன் தூதியோடே நீமிகு போகத்தை நன்குகந்தாய் அதுவும் உன் கோரம்புக்கே அன்றே. தாயாகிய யசோதை பிராட்டியின் தாய்முலைப்பால் என்னும் அமுதம் போன்ற பால் இருக்க அப்பாலை அருந்துவதை விடுத்து தளர்நடை நடந்து போய் பேய் வடிவில் வந்த பூதனையின் நஞ்சு கலந்த முளைப்பாலை வாய் வைத்து அருந்தி அதன் மூலம் கொடிய நஞ்சை உண்டு பித்தன் என்று மற்றவர்கள் பேசும் நிலைக்கு ஆளானாய். நான் உன் மீது மிகுந்த ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறேன். நான் உன்னிடம் அனுப்பி வைத்த வேலைக்காரியுடன் நீ இன்பத்தை அனுபவித்து மகிழ்ச்சி அடைந்தாய். இவ்வாறான செயல்கள் உமக்கு தீமையானதன்றோ? இப்படிப்பட்ட உன் தீச்செயல்களுக்கும் உன் தகுதிக்கு ஏற்புடையதே ஆகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திரு குலசேகராழ்வார் திவ்ய திருவடிகளே சரணம்.